வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Light Trails with S K. ஒளிமயமான பாதைகளை நோக்கி பயணிக்கத் துடிக்கும் என் அன்பான உலகத் தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவரின் ஆதரவுக்கும் அன்புக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு புத்தம் புதிய பயணத்தை தொடங்க இருக்கிறது. நாம் இன்று பார்க்க இருப்பது இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆங்கில புத்தாண்டுக்கான கிரகப் பெயர்ச்சிகள் மற்றும் பலன்கள். கடந்த காலத்தின் கவலைகளை தூர எறிந்துவிட்டு இந்த புதிய வருடம் உங்களுக்கு என்னென்ன பொன்னான வாய்ப்புகளை தர காத்திருக்கிறது என்று பார்ப்போம். வாருங்கள், ஒளிமயமான பாதையில் நமது பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, பொதுவாக நாம் தமிழ் வருடப் பிறப்பை கொண்டாடினாலும் உலக நடைமுறைக்கு ஏற்ப ஜனவரி ஒன்று பின்பற்றுகிறோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கிரக அமைப்பில் ஒரு மிகப்பெரிய மாயம் ஒளிந்திருக்கிறது. கடந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இந்த வருடம், குறிப்பாக ஜூன் இரண்டாம் தேதி நடக்கப் போகும் அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சி. ஆம், பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய உச்சம் பெறும் குருவின் பார்வை உங்களுடைய தலைவிதியையே மாற்றி எழுதப் போகிறது. எந்தெந்த ராசிகளுக்கு பணப்பெட்டிகள் நிரம்பப் போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணக் கனவுகள் கைகூடப் போகிறது, விரய சனியின் பிடியில் இருப்பவர்கள் கூட எப்படி அந்த பாதிப்பிலிருந்து விடுபடப் போகிறார்கள். விவரங்களை அறிந்து கொள்ள ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். காரணம், உங்கள் ஒளிமயமான பாதை எந்த திருப்பத்தில் காத்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று இப்போது பார்க்கலாம். வருட ஆரம்ப நிலை ஜனவரி முதல் ஜூன் இரண்டா வரை. வருட ஆரம்பத்திலே உங்கள் ராசிநாதன் புதனும் ஏழுக்குடைய குருவும் பரிவர்த்தனையாக இருக்கிறார்கள். மேலும் ராசியிலே குரு இருப்பதினாலும் குருவினுடைய பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய வீடுகளுக்கு படுவதினாலும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரை மிக மிக அற்புதமாகவும் ஏற்றமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். பிள்ளைகள் வாழ்க்கை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும், படிக்கும் பிள்ளைகளாக இருந்தால் படிப்பில் முன்னேற்றமும், விரும்பிய கல்வித்துறையை படிக்கக்கூடிய வாய்ப்புகளும், அதனால் வெற்றியும் மிக அற்புதமாக இருக்கும். திருமணம், இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண பாக்கியம் கட்டாயம் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பத்திலேயே கூடிவிடும். மிகப்பெரிய திருப்பு முனை. உச்சம் பெறும் குரு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்குப் பிறகு குரு பகவான் இரண்டிலே உச்சமடையும் பொழுது பலவிதமான யோகங்கள் உண்டாகும். இரண்டிலே குரு வந்த காரணத்தினால் கடந்த காலத்தில் எவ்வளவுதான் தடைகள் இருந்தாலும் திருமணம் என் குழந்தை பாக்கியம். திருமணமாகாத இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் திருமண முயற்சி வெற்றியடையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை அமையும்.
தர்ம கர்மாதி யோகம். குறிப்பாக இரண்டிலே ஜூன் இரண்டுக்குப் பிறகு குரு பகவான் உச்சமாகி பத்தாம் வீட்டை பார்ப்பார். பத்திலே ஒன்பதுக்குரிய சனி பகவான் இருப்பதினால் அங்கே தர்ம கர்மாதி யோகமும் ஏற்படுகிறது. இதனால் மிகப்பெரிய வளர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு, இளைஞர்களுக்கும் சரி, இளம் பெண்களுக்கும் சரி, நடுவயதில் இருப்பவர்களுக்கும் சரி, பெரியவர்களுக்கும் சரி, எல்லா துறையைச் சேர்ந்தவர்களுக்கும் மிக மிக யோகமான காலகட்டமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு குறிப்பாக ஜூன் மாதத்திலிருந்து அமையும் என்பதை நீங்கள் தைரியமாக நம்பலாம். ஆக வருட ஆரம்பத்திலிருந்தே படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். ஜூன் மாதத்திலிருந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும். பொருளாதாரம், தொழில் மற்றும் அதிர்ஷ்டம். பண விஷயத்தில் முன்னேற்றம். குறிப்பாக பண விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கட்டாயம் எதிர்பார்க்கலாம். தனக்காரகன் குரு இரண்டிலே உச்சமடைந்திருப்பது பொருளாதாரத்துறையில் உங்கள் குடும்பம் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடையும் என்பதை குறிக்கிறது. பல வருமானங்கள். இவ்வளவு காலம் ஒருவர் மட்டும் சம்பாதித்த குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகளோ பெண்களோ அல்லது மருமகள்களோ சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பலவிதமான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் எதிர்பாராத தன பிராப்திகளும் உண்டாகும். குருட்டு அதிர்ஷ்டம். இரண்டிலே உச்சமடைந்த குரு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் ஒரு சிலருக்கு குருட்டு அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் எந்த வகையில் வேண்டுமானாலும் வரலாம். அதற்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது. கடன், நோய், வழக்குகள் நீங்கும். போட்டி, பொறாமை, எதிர்ப்பாளர்கள், நோய்கள், கடன், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ்கள் என எது இருந்தாலும் அத்தனையும் தீர்ந்து அதிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாகவும் அற்புதமாகவும் உள்ளது. தொழில் வளர்ச்சி. தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்றமும் அபார வளர்ச்சியும் நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். பணியில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். குடும்பம் மற்றும் கனவுகள் கனவுகள் நிறைவேறும். இந்த தர்ம கர்மாதி யோகத்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்கள் நியாயமான ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் அற்புதமான முறையில் நிறைவேறும். சொத்து சுகங்கள். தந்தையாருடைய சொத்து சுகங்களும் முன்னோர்களுடைய சொத்து சுகங்களும் உங்களுக்கு முறையாக வந்து சேரும். மனைவி கணவர் பொருளாதார உயர்வு. பல பெண்களுக்கு கணவர் சரியான முறையில் சம்பாத்தியம் செய்யவில்லையே என்ற கவலை இருந்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் கணவருடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கொடுக்கும். வேலைக்குச் செல்லும் பெண்களுக்கும் பதவி உயர்வும் பண உயர்வும் கிடைக்கும். குழந்தைகளால் பெருமை. பிள்ளைகள் வெளிநாடுகள் சென்று படிக்கவோ வேலைக்குச் செல்லவோ வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள் பல பெற்றோர்களுக்கு உண்டாகும். வீடு, வாகனம். பலருக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் போன்ற பொன் நகைகள் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதற்கான பொருளாதார முன்னேற்றம் இந்த ஆண்டு கிட்டும்.
குடும்பத்தில் இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகளும் நிம்மதியில்லாத தன்மையும் முற்றிலுமாக மாறி வீட்டிற்கு விரைவாகச் செல்ல வேண்டும் என்ற உற்சாகம் பிறக்கும். சந்தோஷம் பூத்துக் குலுங்கும். குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள் என்று குதூகலமான சூழ்நிலைகள் கட்டாயம் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்கள் மனம் குளிர வைக்கப் போகிறது. ஆக மாத ஆரம்பத்திலும் சரி, ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகும் சரி, மிக மிக ஏற்றம், முன்னேற்றம், சந்தோஷம், பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இருக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருக்கும். மிதுன ராசி ஆண் பெண் இருவரும் இந்த ஆங்கில புத்தாண்டை வருக வருக என்று தாராளமாக வரவேற்கலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்முடைய light trails with S K சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திவிடுங்கள்.